வண்ணமுகிலே வாராயோ சங்கரேஸ்வரி அத்தியாயம் முப்பத்தி நான்கு. இரவு உணவினை சமையலறையில் பரணி சமைத்துக் கொண்டிருக்க ஹாலில் அமர்ந்து சந்தோஷமாக கைபேசியில் பேசிக் கொண்டிருந்தான் ஜீவரஞ்சன். ரொம்ப சந்தோஷமா? நான் இப்பவே மகிழ் கிட்ட பேசுறேன். யாரு, சந்திராவா? அவ கிச்சன்ல இருக்காமா, அதான் போன் எடுத்திருக்க மாட்டா. நீ வேணா நம்ம மயில வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துறேன் கொஞ்ச நாள். கைபேசியில் ஜீவா பேச அதனை கேட்டவாறு தோசையை வார்த்தாள் பரணி. என்ன அத்தை கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காக, மகிழ எதுக்கு கூட்டிட்டு வர சொல்றாங்க யோசித்தவாறு இருக்க பேசி முடித்து சமையல் அறைக்குள் நுழைந்தான் ஜீவா. சந்திரா, ஒரு குட் நியூஸ் என்றவாறு அங்கிருந்த மேடையில் ஏறி அமர நீண்ட நாட்களுக்கு பின் ஜீவாவின் முகத்தில் புன்னகையையும் தன் அருகில் வந்து அமர்ந்திருப்பதையும் கண்டவள், என்ன விஷயம் தோசையை வார்த்தவாறே கேட்டாள். மகிழ் அம்மாவாக போறாளாம், இப்பதான் உன் மாமியார் போன் பண்ணி சொன்னாங்க மகிழ்ச்சியுடன் உரைக்க, ரொம்ப சந்தோஷங்க, தோசை சுட்டுட்டேன், சுடா இருக்கு சாப்பிடுங்க, சட்னியும் ரெடியா தான் இருக்கு என்றவளோ அதனை தட்டில் வைத்து கொடுத்தாள். தனக்கு இருக்கும் சந்தோஷம் அவளுக்கு இல்லை என்பது முகத்திலேயே நன்றாக தெரிய, என்னாச்சு சந்திரா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உனக்கு இதுல சந்தோஷம் இல்லையா என்ன? நீ அத்தையாக போற? இறங்கி அவளின் முன்னே நின்று கேட்க, உங்களுக்கு என்ன கண்ணு தெரியலையா? நான் சந்தோஷமா தானே இருக்கேன், நீங்க சீக்கிரம் சாப்பிடுங்க, எனக்கு படிக்க வேண்டியது இருக்கு என்றவளோ சிங்கிள் கிடந்த பாத்திரத்தினை கழுவினாள். ஏய், நீ இப்ப என்ன எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? இன்னைக்கு நீ சரியில்லை, என்ன விஷயம் சொல்லு முதல்ல. அவளின் கரங்களை பற்றி தன்னை நோக்கி திருப்பி கேட்க, விடுங்க முதல்ல, என்னங்க இது, நான் தான் படிக்கணும், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்றல கோபமாக வெடுக்கென்று கூறினாள். சந்திரா, உன் பிரச்சனை என்னன்னு முதல்ல சொல்லுடி. அவளின் கரங்களை அழுத்த பற்றி கேட்க, ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ன பிரச்சனைன்னு? நீங்க நடந்துக்கிற விதம் தான் எனக்கு புரியல, அதான் என் பிரச்சனையே, போதுமா? திரும்பி நின்று கோபமாக கூறினாள். கொஞ்ச நாள் சரியாயிரும் சந்திரா, இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காத அமைதியாக கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். அவன் வெளியே செல்ல திரும்பி பார்த்தவளின் நினைவுகளோ நேற்று உரிமையாய் மையலுடன் தன்னை நெருங்கிவிட்டு பின் விலகியதை நினைத்தது. அவளை காணும் போதெல்லாம் தான் தன்வசம் இழந்து நிற்க நொடிப்பொழுதில் அவளின் நினைப்பிலே தான் இருந்தான் ஜீவா. அதேபோல் அவளும் இருந்ததால் அவளின் படிப்பு கெட்டுவிடும் என்றே எண்ணினான். அது மட்டுமல்லாமல் அவள் ஒரு சிறு பெண், தங்கள் வாழ்க்கை தொடர இன்னும் அதிக நாட்கள் இருப்பதாக நினைத்தான். தன்னை மீறி அவளை நெருங்கிவிட்டாலும் அவளிடம் இருந்து தன் மனதை திசை திருப்ப கோபம் ஒன்றை ஆயுதமாக பயன்படுத்த அது அவளை எந்த விதத்தில் பாதித்தது என்பதை அறிய தவறினான். அதன் பின் நாட்கள் செல்ல அந்த வார இறுதி நாள் பரணி ஜீவா இருவரும் ஊருக்கு சென்றிருக்க மகிழை நேரில் கண்டு வாழ்த்து கூற வேண்டுமென பரணி கூறினாள். ஆனால் அங்கே செல்ல இருவருமே தயங்க மதி பரணியை இருவரையும் உரிமையோடு அன்னையின் வீட்டுக்கு அழைத்து கொண்டு சென்றாள். அந்த வீட்டில் நடந்த பிரச்சனை தன் மகளுக்கு கூட தெரியாது மறைத்தவர்கள் மகிழந்தியை உள்ளங்கையில் வைத்து தாங்கினர். நல்ல சிவம் முன் வந்தாலோ துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பதை போல் வீட்டிலிருந்தவர்கள் நடந்து கொண்டனர். ஹாலில் அமர்ந்து தன் சின்ன மாமியாருடன் மகிழந்தி பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் அண்ணி என்றவாறு பரணி ஜீவாவுடன் வந்தாள் நிறைமதி.
அண்ணா சந்தோஷமாக மகிழந்தி வரவேற்க, இவ என்ன அந்த பரணி கூட சகஜமா பேசி பழகிக்கிட்டு இருக்கா மனதிற்குள் நினைத்து கொண்ட ரேவதி அவர்களுக்கு குடிப்பதற்கு ஏதாவது கொண்டு வர சொன்னார். கங்க்ராஸ் மகிழ், எங்க கார்த்தி அண்ணா? புன்னகையுடன் வாழ்த்து கூறி கையில் கொண்டு வந்த பழங்களையும் கொடுத்தாள் பரணிச்சந்திரா. அவங்க இப்பதான் சாப்பிட்டு போனாங்க, உட்காருங்க முதல்ல என்ற மகிழந்தி மூவருடையும் அமர தன் தங்கையின் முகத்தில் இருக்கும் சந்தோஷம் ஒன்றே போதுமே ஜீவாவிற்கு அவள் இந்த வீட்டில் எப்படி வாழ்கிறாள் என்று. வாங்க வாங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? பரணி உன் படிப்பெல்லாம் எப்படிமா இருக்கு? கேட்டவாறே கையில் அனைவருக்கும் டீயுடன் வந்தார் பாரிஜாதம். நல்லா போகுதுமா, இன்னும் மூணு மாசம்தான், அதுக்குள்ள படிப்பு முடிஞ்சிரும். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? மதியின் அன்னையிடம் புன்னகையுடன் பரணி பேசி அதனை கண்டவாறே இருந்தாள் நிறைமதி. அதன் பின் சிறிது நேரம் அனைவரும் ஏதேதோ பேச கார்த்திகேயனும் வர அவனுக்கும் வாழ்த்து கூறினர். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு இப்படி ஒரு நல்ல செய்தி சொல்ல போறீங்க? பாரிஜாதமோ பரணி மதி இருவரையும் பார்த்து கேட்க, மதியோ வெக்கத்துடன் இருக்க பரணியோ தவிப்புடன் இருந்தாள். சீக்கிரம் சொல்லிடுறோமா? பரணிக்கும் சேர்த்து மதியை உரைக்க பரணியின் பார்வையோ வேதனையுடன் ஜீவாவின் மீது படிந்தது. அந்த பார்வை ஜீவாவின் நெஞ்சை ஆயிரம் ஊசிகளால் குத்தியது போல் உணர்ந்தான். நேரம் செல்ல அனைவரிடமும் விடைபெற்று கொண்டு செல்ல தன் தந்தை ஒருத்தர் இருக்கிறார் என்பதையே மறந்திருந்தாள் அந்த நொடி நிறைமதி. மாலை நேரம் வயலுக்கு சென்ற அனைவரும் இன்னும் வராமல் இருக்க காலில் அமர்ந்து துணி மடிக்க காய்கறிகளை வெட்டவென்று பரணிமதி இருவரும் வேலை பார்த்து கொண்டிருந்தனர். அன்று தன் மாமியாரின் புகைப்படத்தை பார்த்து பரணி கண்ணீர் விட்டதற்கான காரணத்தை அறிய நினைத்த நிறைமதி அவளிடம் மெல்ல கேட்க ஆரம்பித்தாள். பரணி, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன மதி சொல்லு? கேட்டவாறு துணியை மடிக்க, கனகவல்லி அத்தை எப்படியும் நீ பிறந்தப்பவே இறந்திருப்பாங்கல்ல, நீ அவங்கள பார்த்து பழகிருக்க மாட்டேல? ம் ஆமா மதி, நான் அவங்கள போட்டோல மட்டும்தான் பார்த்திருக்கேன். ஆனா நான் பிறந்ததுல இருந்து இது நாள் வரை அவங்கள பத்தின பேச்சுக்கு மட்டும் எங்க வீட்லயும் சரி இந்த வீட்லயும் சரி குறைஞ்சதே இல்லை. நீயே சொல்லி, அவங்க இறந்து இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு, இன்னும் அவங்கள பத்தி பேசுறாங்கன்னா அவங்க குணம் அவங்க காட்டின பாசம் எப்படி இருந்திருக்குன்னு தன் வீட்டு ரத்தத்தை எண்ணி பெருமிதமுடன் கூறிக்கொண்டாள். ஆமா பரணி, யாராவது இங்க வந்தா கூட அத்தை போட்டோவை பார்த்து பெருமையா சொல்லுவாங்க. ஆமா, நீ ஏன் அன்னைக்கு தாலிக்கொடி வாங்குறத பத்தி பேசும்போது அவங்க போட்டோவை பார்த்து அழுத? கேட்க நினைத்ததை ஒரு வழியாக கேட்டுவிட்டாள். என் அம்மா அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, என் தங்கச்சியோட முகமும் குணமும் அப்படியே உன்கிட்ட இருக்குன்னு. எங்க அத்தை எனக்கு பழகாத ஒருத்தரை தான், ஆனாலும் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள மாதிரி இருக்கிற எனக்கும் அவங்க போட்டிருந்த திருமாங்கல்யம் கிடைச்சது எவ்வளோ பெரிய பாக்கியம். உனக்கு ஒண்ணு தெரியுமா தமிழ், தமிழத்தான் கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னால உணர்ந்து புரிஞ்ச விஷயம் அத்தான் என்ன அவங்க அம்மாவோட மறுபிறவியா பாக்குறாங்கன்னு. என்கிட்ட இத்தனை நாளுல ஒரு நாள் கூட பார்வை தவறியோ அல்லது முறை தவறியோ கூட நடந்துகிட்டது கிடையாது. நான் இந்த வீட்டை சொந்தமா நினைக்கணும்னு எனக்கு புரிய வைக்க எத்தனையோ முறை முயற்சி பண்ணாங்க. எனக்கு உதவி பண்ணாங்க, புடவை எடுத்து கொடுத்தாங்க. அதை கட்டிட்டு வந்தப்ப அத்தா முகத்துல சந்தோஷம் பார்க்கணுமே, அப்படி ஒரு ஆனந்தம். ஆனா அப்போ எங்க அப்பா தான் என்னை வற்புறுத்தி கட்ட சொன்னாரு. திருவிழால மாவிளக்கு எடுக்கும்போது என் அப்பா கிட்ட என் அம்மாவை மறுபடியும் பார்த்தது மாதிரி இருக்குன்னு மாமா சொன்னாங்களாம். மதி, நான் ஒன்னு உணர்ந்து சொல்றேன், நீ அத்தான் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அத்தான் இத்தனை நாள் இந்த வீட்டுல ஏதோ விருந்தாளி மாதிரி ஒட்டாம தான் இருந்தாங்க. ஆனா உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் தான் அத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தாயும் தாரமும் அன்பா ஒருத்தனுக்கு கிடைச்சா அவன் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவனா இருப்பான். நீ மட்டும்தான் அத்தானுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கணும். இது நான் கனகவல்லி அத்தை இடத்துல இருந்து சொல்றேன், சரியா? புன்னகையுடன் பரணி உரைக்க, பரணி கூறியதை கேட்ட அந்த நொடி அவளின் முன் புகைப்படத்தில் வீற்றிருக்கும் தன்னவனின் தாயே தனக்கு தன் தவறினை புரிய வைத்தது போல் உணர்ந்தாள் நிறைமதி. பரணியை தவறாக நினைத்து முற்றிலும் வருந்தியவளோ, பரணி என்னை மன்னிச்சிரு. அவளின் கரங்களை பற்றி கொண்டு கலங்கியவாறே மன்னிப்பு வேண்ட அவளோ புரியாமல் மதியை கண்டாள். மன்னிப்பா? என்கிட்ட ஏன் கேக்குற? நீ என்ன தப்பு பண்ண? அது வந்து, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி இன்பனை விரும்புறதா நினைச்சிட்டேன். அதுக்காகத்தான் உன்னை மிரட்டி வைக்க ரெண்டு தடவை தப்பான முயற்சியை கூட எடுத்தேன். சாரி பரணி. தவிப்புடன் மன்னிப்பு வேண்டினாள். தப்பான முயற்சியா? ஆமா பரணி, திருவிழா நேரத்துல தன் தவறினை எப்படி கூறுவதுன்னு தெரியாது தடுமாற. சரி விடு, எனக்கு புரிஞ்சுது. நீ மட்டும் இல்ல மதி, அந்த காவேரி ராகினி கூட நான் தமிழத்தானை நேசிக்கிறதா தான் நினைச்சிருக்காங்க. எல்லாம் ஏன் தப்பு தான். நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி நான் நடந்துகிட்டேனோ என்னவோ. இல்ல பரணி, எங்களோட கண்ணோட்டம் தான் தப்பு. நீ இந்த வீட்டுக்கு வந்த இத்தனை நாள் இன்பம் கூட நீ பேசும் போதெல்லாம் எனக்கு கோபம் வரும். இன்பம் என்கிட்ட நான் அவங்களுக்கு எப்படியோ அதே மாதிரிதான் நீயும் சொன்னாங்க. எனக்குள்ள ஒரு பொறாமை, அவருக்கு நான் மட்டும்தான் எல்லாமே இருக்கணும்னு. ஆனா இப்பதான் புரியுது அவர் உன்னை அவங்க அம்மாவோட மறுபிறவியா நினைச்சு சொல்லியிருக்காருன்னு. சாரி பரணி, அவர்கிட்ட உன்னை பேச விடாம நான் முயற்சி பண்ணினதுக்கு. பரணியின் கரங்களை அழுத்த பற்றி கொண்டு தன் தவறினை உணர்ந்து மன்னிப்பு வேண்டினாள் நிறைமதி. எனக்கு நல்லாவே புரியுது, தமிழத்தான் மேல நீ வச்ச காதல் தான் காரணம். சொல்லப்போனா தான் புருஷன் தன்னை மட்டுமே அதிகமா நேசிக்கணும்னு நினைப்பாங்க சிலர், அது மாதிரிதான் நீயும் என புன்னகை உதிர்த்து கூறினாள் பரணிச்சந்திரா. அதன் பின் அனைவரும் வர நேரம் செல்ல இரவு உணவினை முடிக்க அன்றிரவு தன்னவனிடம் மதி கூறிய அனைத்தையும் பரணி கூற நிம்மதியாக உணர்ந்தான் ஜீவரஞ்சன். நாட்கள் செல்ல நல்ல சிவமிடம் அனைவரும் காட்டும் பாராமுகம் அவரை வதைத்து குற்ற உணர்வில் தள்ள, வெளியே தன்னை எத்தனையோ பேர் புகழ்ந்து தள்ளினாலும் அது பொய்யாகவே தோன்ற ஆரம்பித்தது. சுற்றி இருப்பவர் வார்த்தைக்கு வார்த்தை பண்ணையார் என்று புகழ்ந்து தள்ள, வீட்டில் தான் ஒரு பூச்சினை போல் அடங்கி கிடப்பதை உணர்ந்தவர் முதலில் தான் செய்த தவறினை உணர்ந்து திருந்த நினைத்தார். காலை நேரம் தமிழன்பனின் வீட்டின் முன் வந்து நின்றவர் மனமோ தன் மகனின் நிச்சயத்துக்கு வந்தது பின் இப்போதுதான் வருவதை நினைத்தது. உள்ளே நுழைய அந்த வீட்டில் இருக்கும் ஆண்கள் ஹாலில் அமர்ந்திருப்பதை கண்டவரோ, சமந்தி வாசலில் நின்றவாறே அழைக்க, அடடா வாங்க சமந்தி வாங்க, ஏன் வெளியவே நிக்கிறீங்க, உள்ளக்க வாங்க முதல்ல. அம்மாடி மருமகளே சீக்கிரம் வாமா, உங்க அப்பா வந்திருக்காரு. என்ன சமந்தி என்ன விஷயம் காலையிலே வந்திருக்கீங்க? மருமக கிட்ட எதுவும் பேசணுமா? உட்காருங்க முதல்ல. நலம் விசாரிப்புடன் சேர்ந்து கேள்வியாய் கேட்டவாறே அவரை அமர வைத்தனர். ஆமா சம்பந்தி, அவகிட்ட மட்டும் இல்ல உங்க எல்லார்கிட்டையும் நான் பேசணும், அதான் காலையிலே வந்தேன் என்க. அப்பா வாங்கப்பா, என்னப்பா திடீர்னு? சந்தோஷ முகத்துடன் நிறைமதி கேட்க, தன் மகளை அவர்கள் வைத்திருக்கும் விதம் கண்டு பெருமை கொண்டவர் அவர் மகளை தான் நடத்திய விதத்தை எண்ணி வேதனையடைந்தார். நான் உங்க எல்லார்கிட்டையும் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றவரோ கௌரவம் என்னவென்று முற்றிலும் மறந்து போய் அவர்களிடம் கையெடுத்து கும்பிட்டு தலை தாழ்ந்து மன்னிப்பு வேண்டினார். ஐயோ மாமா என்ன இது, நீங்க எவ்வளவு பெரிய மனுஷன், எங்க கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறீங்க? வேகமாய் அவரின் கரங்களை பிடித்து கொண்டு தமிழன்பன் கேட்க, இல்ல மாப்பிள்ள, பெரிய மனுஷன்னு சொல்ற தகுதி எனக்கு இல்ல, நான் பெரிய துரோகத்தை உங்க எல்லாருக்கும் பண்ணிட்டேன்பா, உனக்கு தான்ப்பா நான் முக்கியமா. தன் மருமகனின் முகத்தை கண்டு கலங்கி கொண்டு கூற அங்கிருந்த அனைவருமே புரியாமல் கண்டனர். என்னப்பா சொல்றீங்க, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? குழம்பிக் கொண்டு நிறைமதி கேட்க, கார்த்திகேயன் அவனின் காதலை பற்றி கூறிய பிறகு மதி அவளின் காதலை கூறியது, தான் தன் தம்பியிடம் போதையில் பேசியது, மருமகனுக்கு செய்த துரோகம், அதன் பின் திருமணத்தை நிறுத்த முயற்சி செய்து பரணியின் தந்தையிடம் பேசியது, ஒவ்வொரு நொடியும் கார்த்திகேயன் அறிந்து தன் முயற்சியை தடுத்தது, திருமணத்திற்கு பிறகு கூட மருமகளை தான் கலங்க வைத்தது, அனைவரையும் சேர்ந்து தனக்கு புரிய வைத்ததென்று இதுவரை நடந்த அனைத்தையும் கூறினார். அதை கேட்ட மதியோ ஆக்ரோஷத்துடன், நீங்க என்னோட அப்பான்னு சொல்லவே எனக்கு கூசுதுப்பா, இப்படி ஒரு கேவலமான வேலைகளை உங்களால எப்படிப்பா பண்ண முடிஞ்சது? இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதி இல்லப்பா, இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதீங்க. உங்களுக்கு தகுதி தகாதாரம் அந்தஸ்து கௌரவம் இதுதானே முக்கியம், அதையே வச்சுக்கோங்க. இனிமே உங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்கப்பா. அந்த வீடு அதிரும் அளவுக்கு கத்தி எவ்வளவு மாடி ஏறி தங்களின் அறைக்கு சென்று முடங்கினாள். ஹாலில் இருந்த மற்ற அனைவரும் அமைதியாக இருக்க, தன் மகள் அவளின் பங்கிற்கு தன்னை வேதனைப்படுத்தி விட்டு செல்ல அதனை கேட்டவாறு நின்றார் நல்லசிவம். உங்க இடத்துல இருந்து யோசிக்கும் போது நீங்க பண்ண விஷயம் எவ்வளவு உண்மைன்னு எங்களுக்கு புரியுது சம்மந்தி. நீங்க மட்டும் இல்ல, வேற யாரா இருந்தாலும் இதைத்தான் பண்ணியிருப்பாங்க. ஆதிநாதன் மட்டுமே அவரை புரிந்து கொண்டு பேசினார். மாமா, மதி சொல்றதை நீங்க பெருசா நினைச்சுக்காதீங்க. நீங்க மனசார உணர்ந்ததே போதும். நான் அவகிட்ட பேசி உங்ககிட்ட பேசி சம்மதம் வைக்கிறேன்.
ஆறுதலாய் தன் மாமனாரிடம் கூறினாள் தமிழன்பன். இந்த குடும்பத்தில் குணம் பண்பு என்னவென்று இந்த ஒரு செய்கையிலே நன்றாக புரிய குற்ற உணர்வில் தவித்து மறுபடியும் மன்னிப்பு வேண்டினார் நல்ல சிவம். நன்றி.